நாடு தரண்டிருச்சு ஆசை கண்ணாத்தி, நாடு தரண்டிருச்சு ஆசை கண்ணாத்தி. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச கண்ணாத்தி, ஓ நளினமான ஆட்டம் பார்க்க நேச கண்ணாத்தி. அருமையான ஊரு, அருமையான மக்கள். தொடர்ந்து நமக்கு மூன்றாவது முறையா நான்காவது முறையா அந்த நிகழ்ச்சியை வாரி வழங்கியிருக்கிறாங்க. இந்த அருமை சகோதரி இந்த கிராமிய கலையை உலகம் முழுவதும் எடுத்து சென்ற கொட்டு முரசு கோட்டசாமி அவர்களின் மருமகள் என்பதை அன்போடு, இவங்க பேரே அழகி, ஆடல்லையும் அழகி என்பதை அன்போடு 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 கேட்டுக்கொண்டு, ஆமா ஆமா, அவங்களும் ஆடல் அழகிதான், இவங்களுக்கு குரு அவங்க தான். ஆமா, அப்பேற்பட்ட அழகி இந்த அவர்களை அன்போடு அன்போடு வரவேற்று, ஊரு திரண்டுருச்சு புள்ளே ஒத்துமையா நின்னுருச்சு, புள்ளே ஒத்துமையா நின்னுருச்சு, நாடு திரண்டுருச்சு ஆச கண்ணாத்தி, நாடு திரண்டுருச்சு ஆச கண்ணாத்தி. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச கண்ணாத்தி, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச கண்ணாத்தி. ஊரு திரண்டுருச்சு புள்ள ஒத்துமையா நின்னுருச்சு, புள்ள ஒத்துமையா நின்னுருச்சு, ஊரு திரண்டுருச்சு புள்ள ஒத்துமையா நின்னுருச்சு, புள்ள ஒத்துமையா நின்னுருச்சு, நாடு திரண்டுருச்சு என் ஆச கண்ணாத்தி, நாடு திரண்டுருச்சு என் ஆச கண்ணாத்தி. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச கண்ணாத்தி, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச கண்ணாத்தி. வெட்ட வெளி பொட்டலிலே இந்தா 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 குமுக்கு குமு குமு குமு. வெட்ட வெளி பொட்டலில புள்ள வெக்கப்பட்டு நிப்பபட புள்ள வெக்கப்பட்டு நிப்பபடே, வெட்ட வெளி பொட்டலில புள்ள வெக்கப்பட்டு நிப்பபட புள்ள வெக்கப்பட்டு நிப்பபடே. தொட்டு தொட்டு பேசி நான் கையா புள்ள, தொட்டு தொட்டு பேசி நான் கையா புள்ள, நீ தூரத்தில ஓடுறிய புள்ள, நீ தூரத்தில ஓடுறிய புள்ள புள்ள புள்ள.
அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ளே. அடி தாவணி போட்ட புள்ள இன்னைக்கு தகதகன்னு வந்த புள்ளே. ஆவணி பிறக்கும் முன்னே அடிய குட்டி ஆவணி பிறக்கும் முன்னே உனக்கு தாவணி கொண்டு வாரே. ஏ தாய் மாம மகளே, அடி தல தலக்கும் கிளியே, நீ தக்காளி பழமே. தாவணி போட்ட புள்ளை கிட்ட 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 கிட்ட. தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள. தை மாதம் பிறந்ததுமே, தை மாதம் பிறந்ததுமே தாலி பண்ணு கொண்டு வாரேன், தை மாதம் பிறந்ததுமே தாலி பண்ணு கொண்டு வாரேன். தாய் மாமே, ஏ தாய் மாமே மகளே ஒரு தலச்சியான கொடியே, தாய் மாமே மகளே ஒரு தலச்சியான கொடியே. அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி. இன்னைக்கு ரெண்டு தடவை குளிச்சியா? உன் குணமான பார்வையிலே அடிய குட்டி உன் குணமான பார்வையில இன்னைக்கு குறைகள் எதுவும் இல்லை அடி. அடி கொங்கு நாட்டு கரும்பே, அடி கிட்ட வாடி குறும்பே, மாமான்னு சொல்லி மச்சானுக்கு முத்தந்தாடி கரும்பே. குங்கும பட்டழகி கிட்ட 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 கிட்ட. குங்கும பட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குங்கும பட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி. குணமான பார்வையில, குணமான பார்வையில குறைகள் ஏதும் இல்லை அடி, குணமான பார்வையில குறைகள் ஏதும் இல்லை அடி. கொங்கு நாட்டு அடி கொங்கு நாட்டு கரும்பே, ஏ குத்தாலத்து அரும்பு, கொங்கு நாட்டு கரும்பே குத்தாலத்து அரும்பே. அடி வண்ண உட உடுத்தி வகவையா நகைய போட்டு அடி வண்ண உட உடுத்தி வகை வகையா நகைய போட்டு நீ பொன்னாட பொண்ண நீயும் புறப்புடத்தான் நினைக்கும் போதே பல்லாங்குழி ஆடவாடி வர்ற பல்லாங்குழி ஆடவாடி என் மேல பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போனபடி போடி பல்லாங்குழி ஆடவாடி என் மேல பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போனபடி போடி பல்லாங்குடியா வாடி வாடி வாடி. அடி உன் கருமேக கூந்தலுக்கு கால் கொலுசு சத்தத்துக்கு அடி உன் கருமேக கூந்தலுக்கு உன் கால் கொலுசு சத்தத்துக்கும் என் வடிவான வடிவழகி உன் வான்குயில் வாழ் சத்தத்துக்கும் நம்ம நெடுந்தூரம் போக வேணாம், யாரும் நினைக்கும்படியும் நடக்க வேணாம். இந்த தாமோ தரம்பட்டியில நாம உட்கார்ந்து பேசுவோம், அடி உட்கார்ந்து பேசுவோண்டி. அடி சீம சிரிக்கி அடி என் சின்ன மாமே பெத்தவளை அடி சீம சிரிக்கி அடி என் சின்ன மாமே பெத்தவளை நான் பாடட்டுமா போகட்டுமா ஏ ரோசா பச்சை கரும்புயில. அட இது ரெண்டும் மேக்கப்பு, ஆனா பாவி மயனா உண்மையிலே கண்ணுங்கிறேன்னு கருப்பு. அடி நான் ஒரு நெட்டே, ஆனா நீங்க இவன் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப குட்டே. அடி நான் ஒரு வள்ளி, ஆனா நீ என்னை விட ஒன்றரை மடங்கு குண்டு. நமக்கு பொருத்தம் பொருந்ததோ பொருந்தலையோ, இந்த தாமோதரம் பட்டி இந்த பொதுமக்கள்லாம் சேர்ந்து, இந்த மகா சக்தி மாரியம்ம வாசலிலே நம்மளை பொருத்தி வச்சுட்டாங்க. எங்க கொடசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டாக ஒன்று சேர்ந்தோம். எங்க கொடசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டாக ஒன்று சேர்ந்தோம். அங்க அழகான மலை வாங்கி நாங்க ஆட்டம் போட்டு மாத்திக்குவோம். ஆமா ஆட்டு போட்டு மாத்திக்குவோம்.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞனானே தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணிய ஒன்னால கவிஞனான தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நரத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, சண்டி பூவு சிவப்பழகி, செண்பக பூ கண்ணழகி, வண்டி மைகி முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்டனடா போனதென்ன வீதி புலா, பரபரக்கும் கோயில் புறாய பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ இடம் புடிச்சு காத்திருக்கேன். பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, வா மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். கண்ண கருத்தகிளி எச்சிலுக்கா பொட்டு கூட, கண்ண கருத்தகிளி எச்சிலுக்கா பொட்டு கூட, காடகத்து அடியே காடகத்து பூங்குயில எச்சிலுக்கா பொட்டு கூட, உருட்டி முழிக்க இல்ல உருட்டி முழிக்க இல்ல எச்சிலுக்கா பொட்டு கூட, உருட்டி முழிக்க இல்ல எச்சிலுக்கா பொட்டு கூட, உடம்பெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குதடி எச்சிலுக்கா பொட்டு கூட, உடம்பெல்லாம் சிலுக்குது எச்சிலுக்கா பொட்டு கூட. நன்றி நன்றி பாராட்டி கைதட்டு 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 மறந்து ரசித்து கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி. கேசரி ஒண்ணு கொடுக்க சொல்லு.
அத்துணை.